வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கிராமப்புற பெண்கள் பொருளாதாரத்தில் வளர்ந்துள்ளதற்கு டாக்டர் கலைஞர் தான் காரணம். நன்றி அன்னையர் மாநாட்டில் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன் புகழாரம் சூட்டினார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு நன்றி அன்னையர் மாநாட்டில் கிராமப்புற பெண்கள் பொருளாதாரத்தில் வளர்ந்துள்ளதற்கு முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞர் தான் வித்துவிட்டார் என ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் பெருமிதமாக பேசினார். சேத்துப்பட்டு வந்தவாசி சாலையில் உள்ள மாதாமலையில் இந்திரவனம் நன்றி அன்னையர் சுய உதவிக்குழுவின் நன்றி அன்னையர் மாநாடு நடைபெற்றது. எம் எஸ் தரணிவேந்தனுக்கு நன்றி அன்னையர் குழுவின் பூரண கும்ப மரியாதையுடன் எழுச்சிமிகு வரவேற்பு அளிக்கப்பட்டது. எம் எஸ் தரணிவேந்தன் தலைமை தாங்கி குத்துவிளக்கு ஏற்றி மாநாட்டை தொடங்கி வைத்தார். சேத்துப்பட்டு பேரூராட்சி தலைவர் சுதாமுருகன் முன்னிலை வகித்தார். நன்றி மைய இயக்குனர் ஜோசப் ஆபிரகாம் அனைவரையும் வரவேற்றார். எம் எஸ் தரணிவேந்தன் மாநாட்டில் பேசுகையில், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்று ஒரு காலம் இருந்தது. இதையெல்லாம் திராவிட ஆட்சியில் தகர்த்து எறியப்பட்டு பெண்களின் வளர்ச்சிக்கு முன்னாள் தமிழக முதல்வர் கருணாநிதி பல்வேறு வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தார். அதில் ஒன்றுதான் அவர் துவக்கி வைத்த மகளிர் சுய உதவிக்குழு. அதன் அடிப்படையில் தான் இன்று நன்றி அன்னையர் சுய உதவிக்குழுவின் வளர்ச்சியில் நீங்கள் எல்லாம் ரோஜா மலர்கள் போல் சீருடையில் உள்ளீர்கள். சேர்த்த பணத்தை அம்மா கையில கொடுத்துப்புடு செல்லக்கண்ணு, அதை ஒன்ன நூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணு என பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் பாடினார். ஆண்களிடம் கொடுத்தால் அது எங்கே செல்லும் என்று உங்களுக்கு தெரியும். கலைஞரை தொடர்ந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பெண்களுக்கான பல்வேறு திட்டங்களை வழங்கி வருகிறார். அதில் மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு வங்கிகள் மூலம் கடன் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அன்று கலைஞர் தொடங்கியது இன்று ஆலமரமாய் பெண்களின் வளர்ச்சிக்கு உயர்ந்து நிற்கிறது என பெருமிதமாக பேசினார். ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட அன்னையர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் நிறைவாக ரஞ்சித் நன்றி கூறினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.